திருச்சிற்றம்பலம். திருவாசகம். முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல் 1. நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பாடல் விளக்கம். நமசிவாய வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகர். நமசிவாய என்னும் சொற்றொடர் வடமொழியில் நமஷ் என்றால் வணக்கம் என்று பொருள்படும். சிவாய என்றால் சிவபெருமானை குறிக்கும். நம சிவாய என்றால் சிவபெருமானுக்கு வணக்கம் என்று பொருள்படும். நமசிவாய வாழ்க என்கிறாரே, சிவபெருமானே நீர் வாழ்க என்று வாழ்த்துகிறாரா? அப்படி இல்லை பொருள். நமசிவாய என்பது பஞ்சாட்சர மந்திரமானதை குறிக்கும். பஞ்சாட்சர மந்திரமானது மனித உடலோடு மிகப்பெரிய தொடர்புடையது. பஞ்சாட்சர மந்திரத்தில் ந என்பது பூமியான நிலத்தை குறிக்கிறது. நிலம் எப்படி மிகவும் உறுதி வாய்ந்த தன்மையாக இருக்குமோ, மனிதனோடு ஒப்பிடும் பொழுது அவன் மனதில் நம்பிக்கையும் நிலைத்த தன்மையும் இருக்க வேண்டும். ம என்பது நீரை குறிக்கும். நீர் எப்படி மிருதுவான தன்மையையும் அடக்கத்தையும் குறிக்குமோ, அதுபோன்று மனிதனின் பாசத்தையும் கருணையையும் குறிக்கிறது. சி என்பது அக்னி. அக்னியின் தன்மை என்னவென்றால் தூய்மை மற்றும் ஒளி. மனிதனோடு ஒப்பிடும் பொழுது ஞானம் மற்றும் மனிதனின் சிந்தனை வெளிச்சத்தை குறிக்கிறது. வாயு. வாயு என்பது உயிர் சுழற்சியின் இயக்கமாகும். இது மனிதருக்கு உயிர் வாழ மிக மிக அவசியம். இதுதான் நம் உடலின் ஆக்சிஜன் எனப்படும் காற்று. காற்று இல்லாமல் நம் உயிர் வாழவே முடியாது. அடுத்தது ய என்னும் ஆகாயம். ஆகாயம் எப்படி பரந்து விரிந்து இருக்கிறதோ அதேபோல் மனிதனின் ஆன்மாவானது மிக பரந்த நிலையில் இருக்கிறது. இதனால்தான் நமசிவாய என்பது வெறும் மந்திரம் மட்டுமல்ல, அது ஆன்மீக வழி. இவ்வாறு பஞ்சபூதங்கள் மூலமாக உருவான நம் உடல் நமசிவாயம் மூலம் சிவத்துடன் ஒன்றாகிறது. அப்படிப்பட்ட நமசிவாய என்னும் திருவைந்தெழுத்தானது என்றும் நிலை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நமசிவாய வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகர். நாதன் தாள் வாழ்க. நாதம் என்னும் ஒளியானது எப்போது உருவானது, எங்கிருந்து உருவானது, என்று உருவானது என்று யாருக்கும் தெரியாது. அண்ட சராசரங்கள் அனைத்தும் தோன்றுவதற்கு முன்னே நாதம் பிறந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாதத்தின் தலைவனான நம் இறைவனின் திருப்பாதத்தை வணங்குகிறேன் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகர். கண்கள் இமைக்கின்ற அந்த கணப்பொழுதிலும் கூட என் கவனத்திலிருந்து பிரியாதவரின் திருவடிகள் வாழ்க என்கிறார் மாணிக்கவாசகர். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்பது திருவாடுதுறை கோயிலையும் திருப்பெருந்துறை கோயிலையும் குறிக்கிறது. திருவாடுதுறையிலும் திருப்பெருந்துறையிலும் எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட குருபிரானின் திருவடிகளை வணங்குகிறேன் என்று பொருள்படும். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க என்றால் ஆகமம் என்பது வேதங்களாகும். வேதங்களாக உருவாகி என் அகத்தே தித்தித்து நம்மை அணைந்து அரவணைத்து காக்கும் இறைவனின் திருவடி வாழ்க என்கிறார். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்றால் ஒருவனும் அவனே, அந்த ஒன்றினுள் பலவாக இருப்பவனும் இறைவனே. ஒன்றாய் இருப்பவனும் ஒன்றிலிருந்து பலவாய் இருப்பவனுமாகிய இறைவன் திருப்பாதத்தை வணங்குகிறேன். கடவுள் ஒருவரே, அந்த ஒருவரே பல வடிவங்களில் நமக்கு இறைவனாக தோன்றுகிறார். அப்படிப்பட்ட இறைவனின் திருப்பாதத்தை நான் வணங்குகிறேன் என்று பொருள்படுகிறது. திரும்பவும் பாடலை ஒரு முறை காண்போம். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. திருச்சிற்றம்பலம்.